அக்கா, உங்களுக்கு இந்த கதை தெரியுமா?
ஆ.
அந்த எழுத்து விட்டு சாந்தா பொண்ணு இருக்கால, அவ நேத்து நைட்டு ஒரு பையன் கூட ஓடி போயிட்டாளாம்க்கா.
ஆ, ஆ. அய்யய்யோ!
என்ன சமைக்கிறேன்னு வீரவசனம்லாம் பேசினா ஆளே காணும்.
ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? நான் சொன்னேன்ல இந்த ஏரியாவே சரியில்லை முன்னாடி மாதிரின்னு.
ஆமா. ம்.
அந்த சரிங்கக்கா, நான் சக்கரை டப்பாவை அப்புறமா எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆ, ஆ,
சக்கரை வாங்கிட்டு போலான்னு வந்த அர்ச்சனா, வரேன்.
ஆ. சக்கரை கேட்டாங்க. அதுதான். ம். ம்.
திருந்தாதுங்க. முதல்ல இந்த ஆண்டி அடிச்சு துரத்தணும்.
ஐயோ! என்னா வெயிலு, என்னா வெயிலு. இதே என் ஊரா இருந்தா, அந்த மரத்தடி நிழல்ல, காத்துல சிலு சிலு சிலுன்னு இருக்கும். ஏ தள்றி! ஊரா அது? அடுப்படியில உட்கார்ற மாரி இருக்கு. ஐயய்யய்யய்ய! என்னா டிராபிக், என்னா டிராபிக்! வண்டி இப்படி போகுது, அப்படி போகுது. மெட்ரோன்னு சொல்லி இந்த ரோட எப்படி கொத்தி வச்சிருக்கானுங்க தெரியுமா? தண்ணிய ஊத்தி ஒரே சகதியா இருக்கு. இந்தா, இத எடுத்துன்னு போய் உள்ள வை, நான் சீரியல் பார்க்க போறேன். ஐயோ சாமி! என்ன ஊரு? கொஞ்சூண்டு மழை பெஞ்சதுக்கு இவ்ளோ சகதி. இதே என் ஊரா இருந்தா பட்டு பட்டுன்னு காஞ்சு போயிரும். என்னத்த சொல்றது? ஆ? ச்சே! ஒரு நாள் வீட்ல கேஸ் காலி ஆயிருச்சுன்னா, சென்னையில ஹோட்டல்ல இருந்து டிஃபன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா வாயிலேயே வைக்க முடியல. என்னதான் இவங்க ஹோட்டல்ல சமைக்கிறாங்களோ தெரியல. இதே எங்க ஊர்லனா.
ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சென்னைய வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு இருக்க. இந்த ஊர் என்ன உன்னை வா வான்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சதா? அவ அவ அவனோட தேவைக்காக தேடி வந்த ஊர் தான் சென்னை. வந்துட்டு இந்த ஊரே திட்டினா எப்படி? இல்ல எனக்கு புரியல, சென்னையில மட்டும் எப்படி மழை பெஞ்சாலும் திட்டுறீங்க, வெயில் அடிச்சாலும் திட்டுறீங்க, புயல் அடிச்சாலும் திட்டுறீங்க. இந்த ஊர் கிளைமேட் வேற என்னதான் பண்ணும்? ஒரு நாள் தீபாவளி பொங்கல் லீவு நாளுக்கெல்லாம் இந்த ஊருக்கு வந்து பாரு, சென்னையோட ஒரிஜினல் பாப்புலேஷன் என்னன்னு உனக்கு புரிய வரும். அது என்ன எனக்கு ஒண்ணு புரியல, மெட்ரோ ஃபெசிலிட்டிஸ்லாம் சென்னைக்கு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே சென்னை மட்டும் டெவலப் ஆகுது, நம்ம ஊர்லாம் இன்னும் அப்படியே இருக்குன்னு பேச வேண்டியது. அங்க இருந்து லீவுக்கு சென்னைக்கு கிளம்பி வந்துவிட்டு ரோட்ல மெட்ரோ வேலை நடக்குது, காலை வைக்க முடியல, டிராபிக்கா இருக்கு, சேரா இருக்குன்னு பேச வேண்டியது. ஏன் நினைச்சிட்டு இருக்க மனசுல? என்ன சொன்ன? சாப்பாடு சென்னையில நல்லா இல்லையா? ராத்திரி 2 மணிக்கு நீங்க சோறு தேடி வந்தாலும் உனக்கு அண்ணா நகர் ஃபுட் ஸ்ட்ரீட்ல சாப்பாடு கிடைக்கும் தெரியுமா? இங்க சாப்பாடு கடை வச்சிருக்கிறவங்களோட கதைலாம் என்ன தெரியுமா? சென்னைக்கு ஒரு நாள் சாப்பாடை தேடி வந்தவங்க தான்.
ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்ப எதுக்கு இப்படி மூச்ச புடிச்சு பேசிட்டு இருக்க?
சென்னைக்காக நான் பேசாம வேற யார் பேசுவா?
ஏ நீயே சென்னையில.
நான் பிறந்தது வேணா சென்னையா இல்லாம இருக்கலாம், ஆனா நான் வளர்ந்தது, என்னை வளர்த்தது எல்லாமே சென்னை தான்.
ஏ லூசு, நீயே பெருங்களத்தூர், பெருங்களத்தூரே சென்னையில சேர்க்க முடியாது, அது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு தெரியாது, அப்புறம் என்னத்துக்கு இவ்ளோ வியாக்கியானம்?
இருந்தாலும் சென்னைக்கு மிக அருகாமையில் தானே.
ஆமாண்டி, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சிங்கப்பெருமாள் கோயிலே சென்னைக்கு பக்கத்துலன்னு சொல்லி ஏமாத்துவீங்க. ஏச்சி தள்ளு, எனக்கு பசிக்குது, போய் சமைக்கணும். வாங்கினதும் நல்லா இல்ல.
அப்ப சிங்கப்பெருமாள் கோயில் சென்னை கிடையாதா? எல்லாரும் நம்மள ஏமாத்துறாங்களா? இல்ல இல்ல, நம்ம சென்னை தான். இருடி, வீட்டை நான் அண்ணா நகருக்கு மாத்திட்டு பேச.